அருமையானவர்களே, அந்த பிரச்சனைகள் பாரங்கள் வரும்பொழுது அது நம்மளை என்ன செய்யுது? நல்லா எனக்கு பக்குவப்படுத்துகிறது. என்ன செய்யுது? பக்குவப்படுத்துகிறது. அப்போ உலகத்தார் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் காணங்கிறத நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம என்ன செய்யறோம், இப்போ நம்ம தியானிக்க போகிறோம். பாருங்க, இப்போ பாருங்க, எரேமியா முப்பத்தொன்னு பதினாறு எடுத்து வாசிங்க. எரேமியா முப்பத்தொன்னு பதினாறு, உன் கிரியைகளுக்கு பலன் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் கிரியைகளுக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. நீங்க நன்மை செய்தாலும் உங்களுக்கு பலன் இருக்கு, தீமை செய்தாலும் பலன் என்ன செய்யுது? இருக்குது. ஆகையினால நாம என்ன செய்யணும்? நம்முடைய கிரியைகளினால என்ன செய்யணும்? ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு ராஜாக்கள் நான் பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பாருங்க பாருங்க எல்லாரும் எட்டுல இருந்து பதிமூணு வரைக்கும் நம்ம வாசித்தோம்னா சூனேமியாளுங்கிற ஒரு பெண்ணை பத்தி நமக்கு என்ன செய்யும் தெரியும், அப்படிதானே? அப்படி இருக்கும்பொழுது எலியா எலிசா தீர்க்கதரிசி அந்த இடத்துக்கு வாரான்னு சொன்ன உடனே அவ என்ன செய்யறான்? அவருக்கு ஒரு மேல் வீட்டுல ஒரு ஒரு மேஜையை போட்டு அதில் ஒரு கட்டிலையும் போட்டு ஒரு குத்து விளக்கே என்ன செய்யறா வச்சிடறாங்க. அவர் ஒரு புருஷன் சொல்றான், ஒரு தேவ மனிதர் என்று காண்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா சொல்றான். அப்போ சொல்லி உடனே அந்த எலிசாக்கு மனம்லாம் ரொம்ப குளிர்ந்து போயிட்டு, அப்போ நம்ம இப்படி பரதேசி அலைகிறவளுக்கு இப்படி ஒருப்பட்டவளுக்கு ஒரு என்ன ஒரு வீடு அந்த அம்மா தந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலைக்காரனாகிய அந்த கேயாசை பார்த்து கேட்கிறாரு, நம்ம இவ்வளவு தூரம் சகல இருந்தவங்க நமக்கு நல்ல வசதி செய்து தந்திருக்காங்களே, இந்த அம்மாவுக்கு நம்ம ஏதாவது ராஜாட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு கேட்கிறார். அப்படித்தானே? அப்போ உடனே அவன் சொல்றான், இல்லை இந்த அம்மா நல்ல வசதியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சூனேமியால அழைச்சு கேட்கும்போது என்ன சொல்றாங்க, நான் என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன்னு சொல்லி அவன் என்ன செய்யறா சொல்றான். எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். அந்த வசனம், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன். இவ்வளவு தூரம் என்ன லெவலுக்கு ஒரு குழந்தை என்ன செய்யல இல்ல பாருங்க, ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை. தன்னுடைய குறைய அவள்கிட்ட சொல்லவே இல்லை. அவளுக்கு தெரியும் ஒரு ஒரு தெய்வ மனுஷன் அப்படின்னு சொல்லி அவரால் அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தெரியும். தெரிஞ்சா கூட அவ என்ன செய்யறா, என் ஜனத்தின் நடுவே நான் அப்படி இருக்கேன், சுகமா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றா. பாருங்க, அந்த எலிசாவுக்கு அந்த உதவி செய்ததுனால அப்படிதான் அந்த காரியம் அவளுக்கு என்ன செய்யுது, ஒரு குழந்தையை கொடுக்கத்தக்கதாக எனக்கு ஆண்டவர் வேண்டிக் கொள்ளத்தக்கதாக அந்த எலிசாவை என்ன செய்து தூண்டிட்டு. அப்போ நம்முடைய காரியங்கள் நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக என்ன செய்யணும் இருக்கணும். நமக்கு மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தணும்னா அது கட்டாயம் திரும்பி நமக்கு என்ன செய்யும் வரும், அப்படிதானே? மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தினா திரும்ப நமக்கு என்ன செய்யும் வரும். ஆகையினால நாம என்ன செய்யணும், நம்முடைய கிரியைகளுக்கு பலன் உண்டாகும்படியாக நம்ம என்ன செய்யணும், செயல்படணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு விரும்புறார். அது போல பாருங்க, அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தாறுல அந்த தொற்காளை பற்றி நமக்கு தெரியும், அப்படிதானே? தொற்காள் திடீர்னு என்ன செய்தார், ஆஹ் மரித்து போயிட்டா. அவங்க போன உடனே ஆஹ் அவங்க போன சமயத்துல என்ன சொல்றாங்க எல்லாத்தையும், அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தாறுல பாருங்க.
பட்டணத்தில் கிரேக்கர் பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தங்கொள்ளும் தபீத்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள்.
ம் ம்.
அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய்ச் செய்து வந்தாள்.
செய்து வந்தாள். அப்படிதானே? நற்கிரியைகளை செய்து வந்தாள். நல்லது. அந்த ஊர்ல ஏதாவது பிரச்சனைன்னா போயிடுவா, அவங்களுக்கு உதவி செய்வா. அப்படிதானே? அவங்களுக்கான துணிமணிகள்லாம் அந்த காலங்கள்ல நெய்றது ரொம்ப கஷ்டம். அப்போ அப்போ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாலாம் எல்லாம் சொல்றான். அப்படி இருக்கும் பொழுது அந்த நற்கிரியை செய்தனால அவருடைய பேரை நாம இன்னைக்கு என்ன செய்றோம்? பேசுறோம். அப்படிதானே? அவருடைய நற்கிரியைகளை நம்ம பேசுறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய நற்கிரியைகள், நாம என்ன நற்கிரியைகளை நம்ம செய்திருக்கிறோம், எல்லாருக்கும் அண்டை எல்லாருக்கும் நம்ம செய்திருக்கிறோம், மற்றவங்களுக்கு செய்திருக்கிறோம், நமக்கு தெ- முகம் தெரியாதவங்களுக்கு செய்திருக்கிறோம், எத்தனையோ இடங்களுக்கு போறோம். போற இடங்களை நம்ம என்ன செய்யணும்? நற்கிரிகளை செய்தவர்களாக என்ன செய்யணும்? இப்ப நாம அப்படி செய்யும் போது அவங்க கேட்பாங்க நம்ம கிட்ட, நீங்க யாரு, கிறிஸ்தவர்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, கேட்பாங்க. நீங்க இப்ப யாராவது இப்படி உங்களுக்கு கேட்டிருக்காங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா? ஒருவேளை உங்களை பார்த்தோன்னே நம்ம நெத்தியில ஒண்ணும் இல்லைங்கிறத பார்த்து கேட்டிருப்பாங்க. மற்றபடி ஏதாவது ஒரு நல்ல செய்கை செய்து நீங்க அவங்க உங்களை பார்த்து கேட்டிருக்காங்களா? அப்படிப்பட்ட, அதாவது நமக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? தவறவே விடக்கூடாது. தவறவே என்ன செய்யக்கூடாது. ஒரு பஸ்ல போறோம், யாரோ ஒருத்தர் சரி வாந்தி எடுத்துட்டாங்க, நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால சரி நம்ம கையில தண்ணி இருக்கு, அம்மா தண்ணி குடிமா, ஒரு பாட்டு தண்ணி குடிங்க, வாய் கழுவுங்கன்னு சொல்லி சொல்லணும். அ- அது வந்து ஒரு நற்கிரியை, அப்படிதானே? அப்ப அந்த ஆட்களுடைய மனது சில நேரம் மேலெல்லாம் கூட என்ன செய்வாங்க, இது பண்ணிடுவாங்க. அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த நற்கிரியை வந்து எப்போதும் நம்முடைய ம- ஆ- ஆண்டவருடைய மனதிலையும் இருக்கும், மனுஷன் மனதிலையும் என்ன செய்யும், இருக்கும்.